சைதாப்பேட்டை பணிமனையில் அனைத்து பேருந்துகளும் தற்போது இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலதிக விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், இது பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களது அன்றாட வேலைகளுக்காக செல்கிற ஒரு பீக் அவர். இந்த நேரத்தில் வழக்கமான அட்டவணைப்படி சைதாப்பேட்டை பணிமனையிலிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறதா? விவரங்கள் என்ன?
போக்குவரத்து ஊழியர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா தொழிற்சங்கம், டிஎஸ் சிஐடியு, ஏஐடியூசி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இயல்பு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அனைத்து பேருந்துகளும் இயக்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. நேற்றே நாம் பார்த்திருந்தோம், தொண்ணூற்றி ஏழு சதவீத பேருந்துகள் முழுமையாக இயக்கப்பட்டு கொண்டிருந்திருப்பதற்கான தகவல்களை போக்குவரத்துறையின் சார்பாக வெளியிடப்பட்டிருந்தது. தற்போது நாம் இருக்கக்கூடியது என்பது சைதாப்பேட்டை பணிமனையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பணிமனையில் இருந்து மட்டுமே எண்பத்தி நான்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பல்வேறு வழித்தடங்களுக்கு இயக்கப்படக்கூடிய இந்த பணிமனையானது முற்றிலுமாக அனைத்து பேருந்துகளும் வெளியே சென்றிருப்பதாக இங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் முதல் நாள் போராட்டத்தை பொறுத்தவரை வேலைநிறுத்த போராட்டம் இரண்டாவது நாளாக தொடரக்கூடிய நிலையில் தொழிற்சங்கங்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். பணிமனைக்கு முன்பாக இருந்து போராட்டம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருக்கிற நிலையில் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை மொத்தமாக மூவாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும். தற்போது வரைக்கும் மூவாயிரத்தி இருபது பேருந்துகள், அதாவது தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு ஏழு சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதுமே பார்க்கும் பொழுது பதிமூன்றாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேருந்துகள் இயக்கப்படுவதற்கு இயக்கப்பட வேண்டும். ஆனால் பதிமூன்றாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது பேருந்துகள், தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு ஏழு சதவீத பேருந்துகள் இயக்கப்படுகிறது என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாம் தற்போது நீங்கள் குறிப்பிட்டது போன்று பொதுமக்கள் தங்களுடைய அன்றாட பணிகளுக்கும், கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் செல்வது, பள்ளிக்கு செல்வது, குழந்தைகளை அழைத்து செல்வது என இயல்பு வாழ்க்கை என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாகர்கோயிலா கன்னியாகுமரியா?
அனைத்து பேருந்துகளும் இயக்கப்படுவதன் காரணமாக பொதுமக்களும் தங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக எவ்வித பாதிப்பும் இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே பேருந்து நிறுத்தம், சைதாப்பேட்டை பேருந்து நிறுத்தத்திலும் கூட எல்லா வழித்தடங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அங்கங்கு செல்லக்கூடிய பணிகளுக்கு செல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அனைத்து பேருந்துகளையும் இயக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டு தொடர்ந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு கொண்டிருப்பதால் பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. எல்லா பேருந்துகளும் நிறைந்து எப்போதும் போல இயல்பு வாழ்க்கை பாதிப்பு இல்லாத அளவிற்கு சென்று கொண்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது.
சைதாப்பேட்டை பணிமனையிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.